5 பவுன் வரையும் இருக்குது பூட்டு காப்புகள். மற்ற சும்மா சோடி காப்பு செட்டாக போடக்கூடிய காப்புகள்ண்டா இதில் குறைஞ்சது வந்து 1.5 பவுன்லேருந்து ஒவ்வொரு டிசைன்கள் இருக்குது. ஒவ்வொரு டிசைன்கள் வந்து அந்த அரும்பு வேலைப்பாடுகள் மற்ற 3 லைன் காப்புன்ட்டு அப்படி வருது ஒவ்வொரு டிசைன்ஸ்.
வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு அங்காடி நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களோட சந்தோஷமாக இணைஞ்சு கொண்டிருக்கோம். இன்றைய தினம் இலக்கம் 131 கஸ்தூரியா ரோட்ல இருக்கக்கூடிய NRS ஜுவல்ஸ்ன்னு சொல்ற இந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். எல்லாருமே நாங்க சேவிங்ஸ் என்று எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா வந்து எப்பயுமே தங்கத்துல தான் வந்து சேவிங்ஸ் வச்சுக்கொள்ளணும்னு நினைப்போம். ஸோ அந்த மாதிரி நாங்க இன்றைக்கு இந்த ஜுவல்லரி ஷாப்ல என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போறோம். ஸோ தொடர்ந்து மங்காடி நிகழ்ச்சியினூடாக இணைந்திருங்க.
இப்போ இது வந்து ஜென்ஸுக்குரிய கை சேனல் இருக்குது. இப்போ இதில் வந்து குறைஞ்ச வெயிட் வந்து அரை பவுன்லேருந்து 2 பவுன் 3 பவுன் வரையும் இருக்குது. இப்போ டிசைன்ஸ் வந்து இப்போ இதில் இருக்கிற மட்டும்தான். இப்போ இதுக்கேற்ற மாதிரி கஸ்டமர்ஸ் அவை இந்த வேண்டிய நிறைக்கு நாங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுப்போம். மற்ற லேடிஸுக்குரிய டிசைன்கள் வந்து இப்படி இருக்குது. ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி எல்லா டிசைனையும் நம்மளை காட்டையில தானே பாருங்கள், சாம்பிளே காட்டியிருக்கு டிசைன்கள். லேடிஸுக்கு ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது இந்த கை செயின்கள். மற்ற கொமனாக யூஸ் பண்ணக்கூடிய மாதிரியும் இருக்குது. மற்றது கொஞ்சம் கிராண்டாக போடக்கூடிய மாதிரி வெட்டிங்குக்கு போடக்கூடிய மாதிரி டிசைனாக இருந்தால் இப்படி கொஞ்சம் கிராண்டான டிசைன்கள் இருக்குது. மற்ற கொமனாக ரெகுலராக போடக்கூடிய மாதிரி டிசைன்கள் இருந்தால் இப்படியான டிசைன்கள் இருக்குது. கொஞ்சம் ரெகுலராக போடக்கூடிய மாதிரி லேடிஸ் போடக்கூடிய மாதிரி டிசைன்கள் இப்படி வரும் கொமனாக.
ஓகேண்ணா, இப்போ கை செயின் நம்ம செய்யணும்னு சொன்னா எத்தனை பவுன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும்?
ஜென்ஸுக்கண்டாக்கா குறைஞ்சது வந்து அரை பவுன்லேருந்து வேண்டிய பவுனுக்கு எடுக்கலாம். 5 பவுன் வரையும் எடுக்கலாம். 5 பவுன் 10 பவுன் வரையும் எடுக்கலாம். லேடிஸுக்கு வந்து குறைஞ்சது 1 கிராம்ல இருந்து 1 பவுன் 1.5 பவுன் 2 பவுன் வரையும் எடுக்கலாம் டிசைன்ஸ்.
இன்றைக்கு வந்து தங்கம் என்ன பிரைஸ்?
இன்றைக்கு தங்கம் திண்ட விலை 24 கேரட் வந்து 1,93,500 போகுது. இங்கே ஸ்ரீலங்கா கோல்டு ப்ரைஸ் வந்து 1,77,000 போகுது.
இதில் வந்து இப்போ லேடிஸுக்குரிய பூட்டு காப்புகள். இதில் குறைஞ்சது வந்து 1 பவுன்லேருந்து 5 பவுன் வரையும் இருக்குது பூட்டு காப்புகள். மற்ற சும்மா சோடி காப்பு செட்டாக போடக்கூடிய காப்புகள்ண்டா இதில் குறைஞ்சது வந்து 1.5 பவுன்லேருந்து 4, 4.5 பவுன் வரையும் இருக்குது. இப்போ அதில் வேண்டிய டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இப்போ இதில் இருக்கிற டிசைன்கள் இருக்குது. இப்போ அவை ஏதாவது டிசைன் தான் நாங்கள் அதை மேக் பண்ணி கொடுப்போம். இப்போ ஏதாவது ஆர்டருக்கு ஏற்ற மாதிரி எத்தனை பவுனில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செய்து கொடுப்போம். மற்ற பூட்டு காப்புகளும் அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு டிசைன்கள் இருக்குது. இப்போ ஒவ்வொரு டிசைன்கள் வந்து அந்த அரும்பு வேலைப்பாடுகள், மற்ற 3 லைன் காப்புன்ட்டு அப்படி வருது ஒவ்வொரு டிசைன்ஸ். இப்போ அவை என்ன மாதிரி காப்பு, இந்த காப்பில் இப்போ 1 பவுன் வேணும், 3 பவுன் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுப்போம். இப்போ டிசைன்கள் வந்து சில அவையை கொண்டு வந்து இப்போ ஃபோனில் அப்டேட் பண்ணி இப்போ அந்த டிசைன் காப்பு தான் வேணுமெண்டா நாங்கள் அதை ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுப்போம். அது தாரது நாங்கள் ஒரு குறைஞ்சது ஒரு 5 டேஸில் ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுப்போம்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து கோல்டு வந்து மேக் பண்ணணும்னு சொன்னால் எங்களுக்கு இந்த டிசைன் வேணும்னு சொன்னால் எத்தனை நாளைக்கு முதல்ல உங்களுக்கு சொல்லணும்?
எங்களுக்காகவே இப்போ இன்றைக்கு ஆர்டர் தந்தால் நாங்கள் ஒரு 5 நாளில் கொடுப்போம். 5 நாளில் கொடுப்போம்.
அதே மாதிரி தான் தாலி கொடி.
தாலிக்கொடி என்றால் குறைஞ்சது ஒரு 3 நாளில் செய்து கொடுப்போம். 3 நாளில் செய்து கொடுப்போம். அதுக்கு முதலே எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி ஓமண்டா நாங்கள் அதுக்கிட்ட மாதிரி 3 டேஸில் கொடுப்போம். அது பேபிஸுக்குரிய காப்புகள் இருக்குது. இப்போ பிறந்த பிள்ளைகள் 31க்கு போடக்கூடிய மாதிரி சோடி காப்புகள் அதெல்லாம் குறைஞ்சது காப்பவுண்ட்லேருந்து 1.5 பவுன் வரையும் இருக்குது. அவை கேட்குற டிசைனுக்கு ஏற்ற இப்போ சின்னாக்களுக்கு பெரிய டிசைன்ஸ் வராது, சும்மா கொமனான டிசைன் தான் வரும். அதுக்கேற்ற மாதிரி அவை வேண்டிய அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி காப்புகள் இருக்குது. லேடிஸ்கள் வந்து கொமனாக யூஸ் பண்ணக்கூடிய ரெகுலராக இப்போ பாவிக்கக்கூடிய மாதிரி இப்போ டெய்லி ஒர்க்குக்கு அதில் போடக்கூடிய மாதிரி காப்புகள்ன்றா இப்படி இருக்குது. ஸ்டோன் வச்ச மாதிரி பிளெயினாக அது ஒரு வேலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. சில பேர் ஸ்டோன் வச்சதை விரும்புவாங்க, சில பேர் வந்து தனி பவுனில் கேட்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்தந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. அவங்க தர டிசைன் இருந்தால் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி எடுத்து கொடுப்போம். பாய்ஸுக்கும் இருக்குது காப்புகள். இதெல்லாம் பாய்ஸுக்குரிய டிசைன்கள். இது வந்து இப்போ எல்லோரும் போட மாட்டாங்க. இப்போ
இது 16 பவுன்.
இது வந்து 2.5 பவுன் வரும். 2.5 பவுன். இது வந்து இப்படியே வந்து 3 பவுன் வரும். இப்போ ஜென்ஸுகளுக்கும் ஏற்ற காப்பல் இருக்குது. இப்போ சிங்கமோ காப்பல் அப்படி இருக்குது. பட் அவன் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எடுத்து கொடுப்போம். இப்போ சில பேர்ட்ட கையில் மொத்தம் பண்ணா வேண்டிய அளவுக்கு காணாட்டி நாங்கள் ஓட பண்ணி அந்த காப்பு எடுத்து கொடுப்போம். இப்போ என்ன சொல்கிறது, இப்போ இங்கே நாங்கள் எங்கட வேலைப்பாடில் செய்தால் அதை நான் கல்லு கழிச்சு கொடுப்போம். மற்ற இப்போ அங்கேருந்து நாங்கள் ஓட பண்ணி எடுக்கிற காப்பலண்டா அது நெட் வெயிட்டு தான் வரும். அந்த கூலி சேரம் இல்லாமல் அது இல்லாமல் அதுக்கு உள்ளடக்கி அந்த நெட் வெயிட்டுக்கு வரும். அப்படி இதில் வந்து இப்போ கொமனாக யூஸ் பண்ணக்கூடிய பெண்டனும் இருக்குது. மற்ற லேடிஸுக்கு ஜென்ஸுக்குன்னு இருக்குது பெண்டனல். இப்போ அவை கேட்குற டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பெண்டன் கொடுப்போம். இப்போ இதெல்லாம் வந்து லேடிஸுக்குரிய பெண்டன் எல்லாம் இப்போ சும்மா குறைஞ்ச வெயிட்டில் பொலிவாக போடக்கூடிய இதெல்லாம் வந்து இப்போ காப்பவுண்ட் சொச்சம் தான், ஆனால் பொலிவாக இருக்குது. ஓ, காப்பவுண்ட் சொச்சம். இப்போ லேடிஸில் வந்து இப்போ சும்மா சிம்பிளாக செயின் போடக்கூடிய மாதிரியான டிசைன்லாண்டா இப்படி பெண்டனல் வரும். மற்ற ஜென்ஸுக்குரிய பெண்டனல் இப்படி இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டிசைனுக்கு வரும். இதில் வந்து கிட்டத்தட்ட இப்படி முக்கால் பவுன் இருக்குது. இது காய் கழிச்சு தான் வரும். காய் கழிச்சு உங்களுக்கு ஒரு அரை பவுனு கிட்ட வரும். இது எப்படி செய்கிறேன்டா உங்களுக்கு கிட்டத்தட்ட இங்கே விலை பார்க்க ஒரு 1,05,000 கிட்ட முடியும். இதுலக்கா ஜென்ஸுக்கு லேடிஸுக்கு செயின் வந்து கொமனாக போடக்கூடிய மாதிரி செயினும் இருக்குது. இப்போ லேடிஸில் அநேகமாக விரும்பக்கூடிய மாதிரி இப்படி ஸ்டோன் வச்ச மாதிரி செயின்கள் இருக்குது. மற்ற இப்போ கொமன் ஜூஸு போடக்கூடிய மாதிரி இது இப்போ கொமனாக இப்போ ஜென்ஸும் போடலாம், லேடிஸும் போடலாம். மற்றது இப்போ டிசைன் ஜென்ஸுக்குரிய டிசைன்கள் ரொம்ப இருக்குது, லேடிஸுக்கு இருக்குது. இப்போ டிசைன் செயின் பார்க்க போனால் நிறைய டிசைன்கள் இருக்குது. இப்போ கூடுதலாக கொமனாக எல்லாரும் பாவிக்கிறது பொக்ஸ் செயின் தான் கூட பாவிக்கிறது. ஏன்னா அதுகள் வந்து லாங் லைஃப் பாவிக்கிறதுக்கு நல்ல. இப்போ கூடுதலாக எல்லாரும் கொமனாக பாவிக்கிற செயின் வந்து இப்படி பொக்ஸ் செயின் அதில் தான் கூட பாவிப்பாங்க. ஏன்னா இதில் வந்து ரெகுலராக இப்போ கழுத்தோடையே போட்டிருக்கலாம். இது வந்து பாய்ஸு கேர்ள்ஸ் எல்லாம் கொமனாக போடுறதுக்கு. மற்ற இது வந்து பாவனைக்கு நல்ல. இந்த செயின் வந்து டக்குன்னு முறியாது. இப்போ டிசைன் செயின்கள் வந்து இப்போ இதை வந்து இப்போ கொமனாக ஒரு ஒர்க்குக்கு போகிறாள், இப்போ இதை ஃபங்க்ஷனுக்கு போடலாம், டெய்லி போட்டிருக்கேக்கு இந்த செயின்கள் தெரியாது. இப்போ இந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வேலைப்பாடுகள் அப்படி இதாக தான் இருக்குது இந்த ஜாயிண்ட்டுகள். அப்போ இதில் வந்து கொஞ்சம் இங்கே ஃபங்க்ஷனல் போடக்கூடிய மாதிரி இருக்குது. மற்ற ரெகுலராக எங்களுக்கு பாஸ் மூவிங்னா இந்த பாக்ஸ் செயின் ஐட்டங்கள்லாம் கூட வர்றது. மற்ற டிசைன்கள் வந்து வேண்டிய டிசைன் இருக்குது. Albert chain, flood chain, MRT chain, Albert chain. இதில் வந்து ஷோர்ட் நெக்லஸ் வந்து இதில் வந்து இப்போ கிராண்டாக போடக்கூடிய மாதிரி இப்போ வெட்டிங்கள் அதில் ஷூட்டாக போடக்கூடிய மாதிரி டிசைன்கள் வந்து இப்போ இதில் இருக்குது. இதில் வந்து குறைஞ்சது முக்கால் பவுன்லேருந்து 4 பவுன் 5 பவுன் வரையும் எடுக்கலாம். இப்போ இது வந்து ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இப்போ இதில் உங்களுக்கு டிசைன் வச்சுக்கிறேன். இப்போ சில பேர் வந்து பொலிவாக கேட்பாங்க. இப்போ முக்கால் பவுனில் கொஞ்சம் பொலிவாக இருக்கணும்னா இப்போ இதுக்கேற்ற மாதிரி டிசைன்கள் வரும். மற்ற அதுலேருந்து 1 பவுன் 2 பவுன். இப்போ சில பேர் வந்து பெண்டன் மாடலில் கேட்பாங்க. இப்படி பெண்டன் மாதிரி மாடலில் வேணுமெண்டா அதே மாதிரி. சில பேர் பொலிவான மாடல்ண்டா இப்படி இந்த டிசைனில் வரும். அந்த ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இப்போ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி டிசைன் நாங்கள் எடுத்து கொடுப்போம். இப்போ அதில் இது இந்த டிசைனில் இப்போ 1 பவுன் 2 பவுன் பண்ணால் ஓட பண்ணி எடுத்து கொடுப்போம்.
இப்போ இதில் வந்து கூடுதலாக டெய்லி யூஸுக்கு பாவிக்க மாட்டாங்க, இங்கே அது ஃபங்க்ஷனல் போய்க்கு தான் பார்ப்பாங்க. பட் ரெகுலராக போடக்கூடிய மாதிரி டிசைன் அதில் எடுக்கு. இப்போ அந்த ஒர்க்குகள் அதில் போடக்கூடிய மாதிரி ஏண்டா அப்படி கொமனாக இருக்குது, அதை வேண்டாம் பார்ப்போம். இதில் வந்து ஸ்டோன் வச்ச மாதிரி வருது இப்படியே. இது வந்து இப்படி உங்களுக்கு 2.5 பவுன் அப்படி வரும் ஃபுல்லாக. இது வந்து இப்போ சிம்பிளாக போடக்கூடிய மாதிரி. இப்போ எல்லாரும் கிராண்டாக விரும்பி சில பேர் விரும்பி அப்படி சிம்பிளாக போடணும்னா அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி. சில பேர் கல் வச்ச மாதிரி, சில பேர் கூடுதலாக இப்போ கல்லை விரும்ப மாட்டாங்க. இப்போ சில பேர் கல் வச்ச மாதிரி எடுக்கிறேன்டா அதுக்கேற்ற மாதிரி எடுப்பாங்க.
இப்ப நீங்க திருப்பி நாங்க உங்கள்ட்ட விக்கிறாங்கன்னு சொன்னா நீங்க அந்த கல்லுக்கான பெருமதி
கல்லுக்கான பெருமதியை கழிச்சு தான் எடுப்போம். ஏன்னா எங்களுக்கு அதை எடுக்க வந்து அதில் நெட் வெயிட் தான் நாங்கள் அப்படி பர்ச்சேஸ் பண்ணுறோம். அப்போ நாங்கள் அதை திருப்பி அதை பாவிச்சு அதை திருப்பி எங்கிட்ட விற்க நாங்கள் அதை உருக்குறது தானே. அப்போ உருக்கேக்க அந்த கல்லை கழிச்சு தான் எடுப்போம். இப்போ இதில் வந்து சிம்பிள் டிசைன் நெக்லஸ். இப்போ இது வந்து இப்போ கிராண்டாக போடாமல் இப்போ சிம்பிளாக ஒர்க்குக்கு போடக்கூடிய மாதிரி, இப்போ டெய்லி யூஸுக்கு ஒரு போடக்கூடிய மாதிரி டிசைனர் இருக்குது. இதில் வந்து இப்போ குறைஞ்சது வந்து காப்பவுண்டில் இருந்து ஒரு 1.5 பவுன் வரையும் இருக்குது. இப்போ சில பேர் ஸ்டோனை விரும்புவாங்க, சில பேர் பிளெயினாக விரும்புவாங்க. இப்போ ஸ்டோன் டிசைன்டா இப்படி வரும், வைக்க டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இப்படி வரும். இதில் வந்து தனி பவுனில் வருது, அந்த போல் நெக்லஸ் மாதிரி வருது. கொஞ்சம் கொஞ்சம் கிராண்டாக அப்படி இதில் வேணுமெண்டா அந்த டிசைனுக்கு ஏற்ற காப்பவுண்டு இருக்குல்ல இருக்கா. இதிலெல்லாம் ஒரு 2 கிராம்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 2 கிராம் 3 கிராம்லேருந்து வருது ஒரு வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி. இதில் குறைஞ்சது வந்து ஒரு 75,000 70,000லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இது வந்து நடுக பாவனைக்கு ஓகே. இப்போ ஒர்க்குக்கு போடுறார்கள் மாதிரி சும்மா குமனா போடக்கூடிய மாதிரி டிசைனுக்கு இதில் ஓகே.
சரி உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் உங்களோட வந்து இந்த என்ஆர்எஸ் ஜுவல்ஸ்ன்னு சொல்ற இந்த ஷாப்ல வந்து என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி ரொம்பவுமே தெளிவா அந்த அண்ணன் எங்களோட பகிர்ந்திருந்தேன். நீங்க தங்கம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா வந்து 131 கஸ்தூரியா ரோட் Jaffna டவுன்ல இருக்கக்கூடிய இந்த ஜுவல்லரி ஷாப்புக்கு வந்தீங்கன்னு சொன்னா நிறைய டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இவங்களை தொடர்பு கொண்டு நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இவங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் வந்து 0776417679 என்ற தொலைபேசியினூடாக இவங்களை தொடர்பு கொண்டு வாங்கலாம். சரி, இந்த மாதிரி இன்னும் ஒரு வாரம் இன்னும் ஒரு காணொலியினூடாக உங்களுடைய இல்லத்திரையில் வந்து உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் டிரைவர் மைதிலி. நன்றி.